வணக்கம். கடந்த பதினெட்டாம் தேதி எழும்பூரில் இருக்கக்கூடிய நீலம் புக்கு ஸ்டாலில் வந்து நெய்தல் கைமணம் அப்படின்ற ஒரு நூல் வெளியீட்டு விழா வந்து நடைபெற்றது. இந்த நூல் பொறுத்த வரைக்கும் நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோழர் பகத்சிங் அவர்களும் தோழர் நிரஞ்சனா அவர்களும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே தங்களோட நேரத்தை வந்து செலவு செய்து திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு மீனவர் கிராமங்கள்லேயும், சென்னை மாவட்டத்தில் குறிப்பாக எண்ணூர் பகுதிகளில், காசிமேடு பகுதிகளில், பட்டினப்பாக்கம் மற்றும் ஓடைக்குப்பம் இது போன்ற பகுதிகளில் பல்வேறு மீனவ கிராமங்களில் நேரடியாக போயும், அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் சில மீனவர் கிராமங்கள்லையும், புதுச்சேரியில் சில மீனவர் கிராமங்களில் போயிட்டு நெய்தல் சார்ந்த கடல் உணவுப் பொருள்களை நான் மீனவ மக்கள் எப்படி ப பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு பதிவை வந்து ஒரு நூலாக வந்து தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இந்த உணவுப் பொருளை, கடல் உணவுப் பொருளை நாம் வந்து சமுதாயம் சார்ந்து இந்த நெய்தல் பகுதிகளில் வந்து எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்ற ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை வந்து ஒரு பதிவாக கொண்டு வந்திருக்காங்க. இது ஒவ்வொரு பல்வேறு வகையான மீன் வகைகளை பல்வேறு வகையான மீன் உணவுப் பொருளாக சமையல் செய்து அதோட சுவையோட எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு தரவுகளோட இந்த நூல் வந்து வந்திருக்கு. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பக்கமும் வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இரு மொழியில் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் உணவு ஆராய்ச்சியாளர் தோழர் சுபைதா அவர்களும், பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளரான தோழர் அரவிந்தன் அவர்களும் வந்து கலந்துக்கின்னு சிறப்பித்து இருந்தாங்க. இல்லை நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் நாமளும் போய் அதில் கலந்துக்கணுன்றது முக்கியமான விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான கடல் மீன் வகைகளை பற்றி நிறைய ஆவணங்களாக வந்திருக்கிறத நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். மருத்துவ குணமுள்ள மீன் உணவு வகைகளை வந்து மீன் வ வகைகளை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய யூடியூப்பில் வந்து நேரடியாக போயிட்டு மீன்களை பிடிச்சின்னு வர்றதும் சமையல் செய்கிறதும் நிறைய நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் தமிழகத்தில் பல்வேறு கடலோர மாவட்டங்களில் பல்வேறு மீனவ கிராமங்களுக்கு நேரடியாக போயிட்டு மீனவ மக்களே நேரடியாக வந்து அந்த சமையல் செய்து அந்த சமையலோட மீன் வகைகளை வந்து எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் உணவுப் பொருளில் அப்படின்ற பல்வேறு விஷயத்தை வந்து இந்த நூலில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நாம் வந்து கடற்கரைக்கு போகிறோம், இல்லை மீன் வாங்க பொதுவே அதாவது சமவெளியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே போனாங்கன்னா குறிப்பிட்ட சில வகை மீன்களையோ இல்லை சில வகையான உணவுகளை மட்டுமே நம்ம வந்து வாங்குகிறோம், அவசர அவசரமாக அதை பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒவ்வொரு மீனையும் எந்த எந்த வகையில் பயன்படுத்தலாம், பல்வேறு மேல்நாட்டு வகைக்கு இணையாக நம்ம இருக்கக்கூடிய கடல் உணவுப் பொருளை எப்படியெல்லாம் நம்ம செய்ய முடியும்ன்றதை ஆக்கப்பூர்வமாக பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதில் யாருமே எளிமையாக பார்த்துட்டு எளிமையாக தங்களோட குடும்பத்தில் வந்து செஞ்சு தர முடியும் அப்படின்ற விஷயங்களை வந்து இந்த நூலில் வந்து பதிய வச்சுருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான உணவு வகைகளை வந்து பல த சமவெளியில் இருக்கக்கூடிய நிறைய பதிவு வச்சுருந்தாலும் இந்த நெய்தல் நிலம் சார்ந்து மீனவ மக்களோட அந்த உணவு பழக்க வழக்கத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஆவணமாக வந்து இது கொண்டு வந்திருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். தோழர் அரவிந்தன் பேசும்போது நிறைய நல்ல விஷயங்களை வந்து அங்கே வந்து எடுத்து சொல்லியிருந்தார். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சைவ உணவு, அசைவ உணவு அதுக்கான விளக்கங்களை நிறைய வந்து சொல்லியிருந்தார். அதாவது பொதுவாகவே மக்களோட மனசில் வந்து எப்படியெல்லாம் அந்த சைவம் அசைவம்ன்றது எப்படி வந்து புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இந்த அசைவம் அப்படின்றது வந்து பெரும்பான்மையாக அந்த கடல் சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ம மீனவ மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான உணவுப் பொருள் என்றதை நம்ம வந்து மறக்கவே முடியாது. இதை வந்து நம்ம வந்து இன்னைக்கு பேச வேண்டிய அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு சுனாமி எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிய தெரியும். சுனாமியில் வந்து எவ்வளோ பெரிய மிகப்பெரிய பேரழிவை தந்து கடல் சார்ந்த மீனவ மக்கள் வந்து எவ்வளோ இழப்புகளை வந்து சந்திச்சாங்கன்றது தெரியும். அந்த நேரங்களில் பொதுவெளியில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூக மக்களும் மீனவ மக்களுக்கு ஆதரவாக வந்து மீனவ மக்களுக்கு தேவையான உணவுகளை வந்து ஓடி ஓடி வந்து கொடுத்தாங்கன்றதும் தெரியும். அந்த நேரங்களில் பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் நிறைய பேசப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்த நெய்தல் கைமணம் இந்த நூலோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பொதுவெளியில இருந்து வரக்கூடிய மக்கள் வந்து தங்ககிட்ட கிடைச்ச உணவுப் பொருட்கள் இருந்து கொடுத்தாங்க. ஆனால் மீனவ மக்களை பொறுத்த வரைக்கும் உணவுப் பொருட்களை வந்து நிறைய வீணாக்குறாங்க, சாப்பிடாம எல்லாத்தையும் குப்பை மாதிரி தூக்கி போடுறாங்கன்ற மீ விமர்சனம் தொடர்ந்து வந்து வந்துக்கிட்டே இருந்தது. ஊடகங்களும் பத்திரிகைகளும் இதுக்கு வந்து நிறைய வெளிச்சத்தை தந்தாங்களே தவிர, ஆனால் உண்மையிலே மீனவ மக்களோட நியாயத்தையும் அந்த மீனவ மக்களோட விஷயத்தையும் வந்து அந்த நேரங்களில் பதிவு செய்ய தயா தவறிட்டாங்க. அந்த நேரங்களில் நம்ம கூட இருந்த மறைந்த வழக்கறிஞர் லிங்கன் வந்து தொடர்ந்து அந்த விஷயத்தை வந்து ச பொதுவெளியில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் அவர் திருப்பி திருப்பி அதை பேசின்னு இருந்தார். பெரிய அளவில் சொல்ல முடியலனாலும் இந்த நெய்தல் கைமணம் இந்த நூல் நூலை நம்ம மையமாக வச்சு கண்டிப்பாக இந்த நெய்தல் நிலம் சார்ந்த இந்த உணவு அரசியலை வந்து நம்ம பேசியே ஆகணும். மற்ற ப மக்களுக்கு வந்து சைவம்ன்றது எப்படி ஒரு முக்கியமோ, கடல் சார்ந்த மக்களுக்கு மீன் உணவுப் பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்ன்றது எல்லாரும் மறந்துருக்காங்க. என்னதான் சுனாமியாக இருந்தாலும் மிகப்பெரிய பாதிப்பு இருந்தாலும் அதுலேருந்து மீனவ மக்கள் மீண்டு வரணும் என்னும் போது ஒரு வேளை ரெண்டு வேளை இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் சைவ சாப்பாடு வந்து சாப்பிட முடிஞ்சதை தவிர அடுத்தடுத்த நாட்களில் வந்து உண்மையிலே மீனவ மக்களால் வந்து சைவ உணவு வந்து இந்த உடல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளலைன்றது தான் உண்மையான விஷயம். அந்த அந்த புரிதலே இல்லாமல் மீனவ மக்கள் வந்து கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் இதுவாக்கிட்டாங்க. அவங்க ரொம்ப ருசியான உணவு கேட்குறாங்க, சுவையான உணவு கேட்குறாங்க அப்படியெல்லாம் சொன்ன மிக மோசமாலாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க.
மீன் மீனவ மக்களோட உணவுப் பொருள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து இன்றியமையாத விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது பொதுவெளியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய கட்டாயமும் இருக்குது. அந்த மாதிரியான சுனாமி மிகப்பெரிய பேரழிவு இருக்கும் போது யாருமே மீன் பிடிக்க போகலை, யாரும் கடலில் போய் பண்ணலை அப்படின்னும் போதும் ஒரு சில அறிவியல் ரீதியாக ஆக்கப்பூர்வமாக சிந்தித்த தொண்டு நிறுவனங்கள் வந்து மீனவ மக்களோட தேவையை அறிஞ்சு வெறும் எங்கேயோ வேறு வேறு மாவட்டங்களில் கிடைக்கக்கூடிய கருவாடு வந்து மீன் உணவாக கொண்டு வந்து அவங்களுக்கு அந்த அரிசி இதுகளோட அந்த சமையல் பொருட்களோட கருவாடையும் கொடுத்து மீனவ மக்களுக்கு அந்த ஏற்ற அந்த உணவை வந்து ஒரு சிலர் வந்து அந்த நேரங்களில் வழங்கினாங்க. அந்த நேரங்களில் அது மிகப்பெரிய விஷயமா வந்து பார்க்கப்பட்டது. நம்ம சொல்ல வேண்டிய விஷயமெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்ல வரோம். சைவ பொருள், சைவ உணவுன்றது மீனவ மக்கள் வந்து ஓரிரு நாள் இல்லை ஒரு வகை வேலை ரெண்டு வேலைக்கு மேலே அவங்களால அதை இதை ஜீரணிக்க முடியல. அதுக்கப்புறம் இயல்பாகவே அவங்களோட உடல் ரீதியாகவும் சரி, அவங்க பழக்க வழக்கத்திலும் சரி, கலாச்சாரத்திலையும் சரி வந்து மீன் உணவுப் பொருள் வந்து இன்றியமையாத ஒரு விஷயம்ன்றதை அன்னைக்கு இருந்த அரசும் சரி மற்றவங்களும் சரி மறந்து போயிட்டாங்க. சரி, இது ஏதோ சுனாமியில் நடந்தது, சுனாமியில் தான் மறந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மறுபடியும் ஒரு பேரிடர் மாதிரி கொரோனா வந்தது. அந்த கொரோனாவிலையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இந்த உணவு பிரச்சனை வந்து தலை தூக்கி ஆடிச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொருள்களுக்கும் தடை, எங்கேயும் யாரும் எங்கேயும் போக முடியாது. ஆனால் மக்களுக்கு தேவையான சைவ பொருளாக இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் எல்லா இடங்கள்லையும் எந்த தங்கு தடை இல்லாமல் கிடைக்கக்கூடிய வகையில் வந்து அரசு வந்து பண்ணியிருந்தது. அப்பவும் வந்து கடல் சார்ந்த இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பதினாலு கடலோர மாவட்டங்களில் மிக அடர்த்தியாக ஒரு அறுநூற்றி எட்டுக்கு மே மீனவ கிராமங்களில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கிறாங்க. அவங்க உணவு பழக்கத்தோட மீன் உணவுப் பொருள் ரொம்ப முக்கியம் என்ற புரிதல் அன்னைக்கு இருந்த முதல்வருக்கும் இல்லை, அன்னைக்கு இருந்த மீன்வளத்துறை அமைச்சருக்கும் இல்லை, அன்னைக்கு இருந்த எந்த அதிகாரிகளும் இல்லைன்றதை நம்ம மறுபடியும் பதிய வைக்கிறோம். அந்த நேரங்களில் அரசுக்கு நம்ம வந்து மீனவர் அமைப்புகள் சார்பில் நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து முன் வச்சோம். அதில் வந்து மீன் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொரோனாவிலேருந்து நம்மளை மீட்கணும்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அவசியம்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அது மாதிரி மீனவ மக்களோட வாழ்க்கையில் வந்து மீன் உணவுப் பொருள் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். கடலுக்கே போகாதீங்க, மீனே பிடிக்காதீங்க, இப்படி எல்லாம் மிக கடுமையாக த தடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு நம்மளோட உணவு தேவைக்கு கூட நம்ம போய் மீன் பிடிக்க முடியாத ஒரு சூழல் வந்து இருந்தது. அசைவ பொருளை வந்து ஓரிரு நாள் இல்லை ஒரு சில வேலைகளுக்கு அப்புறம் மறுபடியும் மீனவ மக்களால் சாப்பிட முடியாதுன்ற எந்த புரிதலும் இல்லாமல் ஒரு தரப்பு விஷயத்தை அப்படியே மீனவ மக்கள் மேலேயும் புகுத்துனாங்கன்றதை நாம் அந்த நேரங்களில் வந்து அனைத்து மீனவர் அமைப்புகளையும் ஒன்று, அதாவது ஆன்லைன் கூட்டங்களை நடத்தி நம்ம அரசுக்கு நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சோம். ஆனால் எதையும் அரசு கவனத்தில் எடுத்துக்கல. இது போன்ற நேரங்களில் இந்த நெய்தல் கைமணம் என்றது வெறும் மீனவ மக்கள் தாங்கள் பிடிக்கக்கூடிய அந்த மீன்களில் எந்தெந்த வகையான உணவுப் பொருளாக செய்ய முடியும், எப்படியெல்லாம் சுவையான உணவுகளை அனைத்து மக்களும் விரும்பி சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆவணமாக இந்த நெய்தல் மனம் கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தோட கடல் சார்ந்த பகுதிகளில் குறிப்பாக மீனவ மக்கள் கிட்ட வந்து உணவு பழக்க வழக்கம், இந்த உணவு அரசியலில் மீன் வந்து எவ்வளோ அவசியம் என்றதை வந்து பொதுவெளியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, ஆட்சியில் ஆளக்கூடியவங்களும் சரி, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் வேணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தையும் வந்து இந்த நெய்தல் கைமணம் நூல் வந்து கொடுத்துருக்குன்னு சொன்னால் அது வந்து மிக இல்லை. நம்ம கடற்கரை சார்ந்த பகுதிகளில் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மிக அற்புதமான ஒரு நல்ல ஆவணம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. மிக மிக உண்மையில குறைஞ்ச விலை, ரொம்ப அழகாகவும் மிக நேர்த்தியாகவும் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மீனவ மக்களே நேரடியாக அந்த உணவு மீன் உணவுப் பொருட்கள் வந்து சமையல் செய்கிறது எப்படி, அந்த சமைச்சது எப்படின்ற விஷயங்களும் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதையும் அருமையாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து மிகவும் சிரமப்பட்டு ஒவ்வொரு கடலோர மீனவ கிராமங்களுக்கும் நேரடியாக சென்று அந்த மீனவ குடியிருப்புகளில் அவங்க கூடவே இது இருந்து இதை செய்ய சமையல்களை செஞ்சு இதை ஒரு மிகப்பெரிய ஆவணமாக தொகுத்து இருக்காங்கன்றது வரலாறுல நம்ம வந்து மறக்கவே முடியாது. நிச்சயமாக இந்த நெய்தல் கைமணம் உயிர் பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நூலை அனைவரும் வாங்கணும், படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொதுவெளியில் இருக்கக்கூடிய மக்கள், நெய்தல் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த மீனவ மக்களோட உணவு பழக்க வழக்கத்தை வந்து கண்டிப்பாக அவங்களோட முறைகளையும் தெரிஞ்சுக்கணும், அரசு குறிப்பாக தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம். கொரோனா நேரங்களில் பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களும் வெளியே போக தடை, எந்த தொழிலும் அங்கே நடைபெறலை. ஆனால் மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வந்து தடை இல்லாமல் கிடைக்கணும் அப்படின்றதுனால விவசாயம் சார்ந்த பொருட்கள் வந்து தமிழகத்தோட எந்த மூலையில் இருந்தாலும் பட்டி தொட்டிக்கு வரைக்கும் வந்து கடைசி கிராமங்கள் எந்த தடையும் இல்லாமல் வந்து சேர்றதுக்கான முயற்சிகளை வந்து அன்னைக்கு முதல்வராக இருந்த எடப்பாடி அவர்கள் வந்து அதை எடுத்திருந்தாருன்னு நம்ம மறக்க முடியாது. அதே போல் அந்த பொதுவெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு சார்ந்த விஷயங்கள் எப்படி தடை இல்லாமல் ஒவ்வொரு வேலையும் கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்தாங்களோ, அதே போல் கடல் சார்ந்த மக்களோட உணவு தேவைகளில் வந்து பார்த்திங்கன்னா கடல் மீன் உணவுப் பொருள் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி கொரோனாவை பொறுத்த வரைக்கும் நிலம் சார்ந்த மக்கள்கிட்ட தான் அதிகமாக அந்த தாக்கம் இருந்தது. கடலுக்குள்ளே வந்து யார் வரப்போகிறா, யார்கிட்ட இருந்து கொரோனா தொற்ற போகுது, இப்படி எந்த புரிதலும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் அந்த நேரங்களில் இது பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் மிக மிக பாதிக்கப்பட்ட அந்த உணவு பழக்க வழக்கத்தை வந்து தங்களால் தொடர முடியாமல் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் மீனவ மக்கள்ன்றதையும் நம்ம வந்து அரசோட கவனத்துக்கு நம்ம கொண்டு போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வளர்க்கக்கூடிய அதாவது இறால் இறால் குஞ்சுகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தேவையான தீவனங்கள் கூட தடை இல்லாமல் போய் சேரணும்னு சட்ட பாராளுமன்றத்தில் எம்பிங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே நாள் உத்தரவு போட்டு ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு கூட இந்த மாதிரியான பொருள்லாம் கொண்டு போகணுன்ற அளவுக்கு சிந்திச்சாங்க.
ஆனால் இந்தியாவோட கடலோர மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவ மக்களோட அந்த உணவு பழக்கத்தில் மீன் உணவுப் பொருள் மிக தேவையான ஒரு விஷயம். சத்துள்ள ஒரு உணவுப் பொருள் மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தரக்கூடிய அந்த உணவுப் பொருளையும் உணவு பழக்க வழக்கத்தில் ரொம்பவும் இன்றியமையாத ஒரு பொருளாக இருக்கக்கூடியதை வந்து அந்த நேரங்களில் வந்து முழுமையாக தடை செஞ்சது வந்து தவறுன்றதை பல நேரங்களில் நம்ம அரசுக்கு சுட்டி காட்டணும். அதுபோல் இது போ இனிமேல் வரப்போகிற காலங்களில் பொதுவெளி மக்களோட உணவு தேவையோட மீனவ மக்களோட உணவு தேவையையும் சேர்த்து பார்க்கணுன்றதை இந்த நேரத்தில் நம்ம கோரிக்கை வச்சுக்கிறோம்.